ஒரு படத்தில் வடிவேலு வந்து ஒரு இடத்துக்கு போவார். அங்கே மறைஞ்சிருந்து அடிப்பாங்க, சாணியை கொண்டு அடிப்பாங்க. அப்போ டேய் என்ன தாண்டா அடித்த, என் தலைவனை கூட்டு வரேன்டா அப்படின்னு போய் ஒரு பெரிய ஆறு அடி உயரத்தில் ஒரு வழுக்க மண்டை தலைவனை கூட்டு வருவார். அவர் பெரிய அருவாளோடு வந்து டேய் எவன்டா அது எவன்டா அதுன்னு மிரட்டுவார். அப்போ மறைஞ்சிருந்து அவர் மேலே சாணி அடிச்சிருவாங்க. அப்போ அந்த தலைவர் சொல்லுவார், ஏன்டா எனக்கு என்னை கண்டாலே மிரளுவாங்க, என்னைய கூட்டு வந்து சாணி அடி வாங்க வச்சு வச்சிட்டியே அப்படின்னு வடிவேலை சத்தம் போடுவார். அப்போ வடிவேலு அந்த சாணியை தொட்டு மோந்து பார்த்துட்டு, ஐயோ தலைவரே எனக்காவது மாட்டுச்சாணியை தான் அடித்தாங்க, உனக்கு மனுஷஞ்சாணியும் கலந்து அடிச்சிட்டாங்க தலைவா அப்படின்ன உடனே அந்த தலைவன் அருவாள் எடுத்துகிட்டு வடிவேலை விரட்டுவார். அந்த கதை தாங்க இன்னைக்கு நம்ம ஊர் நாட்டாம ட்ரம்ப்பு அனைத்து சமுதாய தலைவர் அமெரிக்க அதிபருக்கு நடந்திருக்கு. இது அவராக அவருக்கு வச்சுக்கிட்ட ஒரு ஆப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இந்தியாவை ஏய் நீ ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்காத, ஆயுத தளவாடம் வாங்காதன்னு மிரட்டினார் ட்ரம்ப்பு. அவர் நாட்டு பால் பொருட்களை, கெமிக்கல் கலந்த பாலுங்க, அந்த பொருட்களை நம் நாட்டு சந்தையில் வந்து விற்கிறதுக்கு அடம் பிடிச்சார். அப்போ அமெரிக்கா பால் பொருட்கள் நம் நாட்டு மக்களுக்கு கிடைச்சா நம் நாட்டு விவசாயி கதி என்ன அப்படின்னு யோசித்த நம்ம இந்தியா இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு தடை பண்ணிருச்சு. நம்ம ரஷ்யா கிட்ட வியாபாரம் பண்ணுற பணத்தை வச்சு தான் உக்ரைனில் ரஷ்யா போர் பண்ணுது அப்படின்னு ஒரு குற்றத்தை சுமத்தினார். அட பாவிகளா, பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுத சப்ளை பண்ணி அந்த நெதன்யாகு மூலமாக அங்கே கட்டிடங்களே இல்லாமல் பண்ணீங்களடா. அது மட்டும் இல்லை, அந்த மக்கள் உணவுக்காக போய் ஒரு இடத்துல கூட்டமாக கூடும்போது அங்கே துப்பாக்கி சூடு நடத்தி கொன்னீங்களடா அப்படின்னு என்னோட மனசில் பட்டதை நான் சொல்கிறேங்க. ஆனால் நம்ம இந்தியா என்ன பதிலடி தந்தாங்கன்னா, நீ ரஷ்யா கிட்ட யுரேனியம் கெமிக்கலு இதெல்லாம் நீ வாங்குறியே, அந்த பணம் எங்கே போகுது, ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்ட உடனே இது இப்போ பெரிய தலைவலி ஆயிடுச்சு ட்ரம்ப்புக்கு. அவர்கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லைங்க. அதே மாதிரி பிரிக்ஸை விட்டு வெளியே வான்னு ட்ரம்ப்பு மிரட்டினார். அதுக்கு ரஷ்யா சொல்லியிருக்கு பதில், அமெரிக்கா நாட்டாமத்தனத்தை இத்தோடு நிறுத்திக்கோ, இல்லைன்னா கடுமையான விளைவுகளை அமெரிக்கா சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்கங்க. இந்த சப்போர்ட்டு மட்டும் இல்லை, பிரிக்ஸு கூட்டமைப்பில் நீ எந்த நாடை மிரட்டினாலும் அங்கே ரஷ்யாவோட ஆட்டம் ஆரம்பிக்கும்னு ரஷ்யா தரப்பில் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ஓங்கி தலையில் ஒரு கொட்டு வச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த விஷயம். இப்போ இந்தியாவுக்கு வரி போட்ட மாதிரியே பிரேசிலுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி போட்டார் ட்ரம்ப்பு. அது சம்பந்தமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். கண்டிப்பாக என்னைய பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா அழைச்சி பேசுவார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு ட்ரம்ப்பு சொன்னார். நாட்டாமத்தனத்தோட மாறுதட்டினார். அப்போ பிரேசில் அதிபர் என்ன பண்ணார் தெரியுமா?
போயா போ, இனி உன்னைய கூப்பிட்டு பேச எனக்கு அவசியம் இல்லை. பிரிக்ஸ் நாட்டில் நான் கூட்டமைப்பில் இருக்கிறேன். அங்கே இருக்கிற எங்களோட உறுப்பினர் இந்திய பிரதமர் மோடியையும் அப்புறம் சீன அதிபர் ஜி சங்கையும் அழைச்சி நான் பேச போகிறேன் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டாருங்க. உடனே அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. சும்மா இருந்த தேன்கூட்டில் கல்லெறிஞ்சிட்டியேடா அப்படின்னு. இதோட ஹைலைட்டு சம்பவம் என்னென்னா, கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. சீனாக்கும் நமக்கும் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. இப்போ நிலமை தலைகீழாக மாறுதுங்க. ஆமாம், சீன அதிபர் ஜி சங்கு வந்து நம்ம பிஎம் மோடியை சீனாவுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. நீங்கள் இங்கே வாங்க, சுற்றுப்பயணம் வாங்க அப்படின்னு. இந்த விஷயந்தான் இப்போ அமெரிக்கா ட்ரம்ப்புக்கு பெரிய தலைகுனிவாயிருச்சு. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானா ஆண்டி, அந்த கதை மாதிரி ஆகிப்போச்சு ட்ரம்ப் நிலமை. ஆமாம், ஆசியா கண்டத்தில் இந்தியா, சீனா, ரஷ்யா இவங்களோட ஒற்றுமை இப்போ என்னன்னு உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினது நம்ம ட்ரம்ப்பு தானே. அதனால் அமெரிக்க பத்திரிகைகள் எழுதி தள்ளுது ட்ரம்ப்பை கிழிச்சு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்போட ஒற்றுமையை பார்த்தா மற்ற நாடுகள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உறுப்பினராக சேர்றதுக்கு ரொம்ப மும்முரம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இனி நேட்டோ ஊர் நாட்டாமல் இனி வீட்டாமல் தான் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. அதே மாதிரி ட்ரம்ப்பு, நீ இன்னும் நூறு பர்சன்ட் வரி வேணாலும் போட்டுக்கோயா, போ போட்டு போ. உலகத்தோட பெரும் பகுதி மக்கள் தொகை நாங்கள் தான், மனிதனை வச்சு தான் வியாபாரம், அந்த மனித சக்தி எங்ககிட்ட தான் ஏன் இருக்குது அப்படின்னு இந்த பிரிக்ஸ் நாடுகளோட தலைவர்கள் எல்லாம் மாறுதட்டி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ட்ரம்ப்புக்கு பெரும் தலைகுனிவாகி போச்சு. அநேகமாக அவரை அமெரிக்க நாட்டு மக்களே நீ பதவி விலகிருன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்க தோணுது. ஏன்னா அவர் ஒரு கூடயே இருந்த எலான் மஸ்கையே தனி கட்சி ஆரம்பித்து ஓட விட்டுட்டார் ரெண்டே மாதத்தில். அப்போ அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. நன்றி.